இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ஏழு, சரிங்களா? இப்போ நாளைக்கு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூறு. ஸோ இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி ஏழு, சரிங்களா? ஒரு டபுள்ஸ் வந்திருந்தது. நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு WhatsApp group, Facebook Facebook group, எல்லா குரூப்பில் எதெல்லாம் kl ப்ளே பண்ணுறீங்களோ அந்த kl ப்ளே பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று, வீடியோ முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன guessing சொல்கிறன்றது உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா மேட்ச் பண்ணி கண்டிப்பாக வின் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு நாலு மாதத்தில் ரெண்டு ஹேட்ரிக் வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ரெண்டு ஹேட்ரிக்னா ரெண்டு ஏபிசி வந்து ஹேட்ரிக் மூணு நாள் தொடர்ந்து ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். நாலு மாதம் அதை நான் வீடியோ போட்டு செப்டம்பர் பத்தொம்போது இருபத்தொன்று அதை போட்டேன் நான், சரிங்களா? செப்டம்பர் விட்டிங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி நாலு மாதம் தான் ஆகுது. இந்த நாலு மாதத்தில் ரெண்டு இது நான் வந்து ஹேட்ரிக்கே கொடுத்துருக்கேன். ஹேட்ரிக்னா புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் வந்து மூணு நாள் தொடர்ந்து ஏபி கூட ஏபிசி வின் பண்ணேன். இப்போ ஒரு மூணு நாள் தொடர்ந்து நம்ம ஏபிசி வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இது ஒரு மாபெரும் வெற்றி தான். நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்க ட்ராக் நம்ம ஃபார்முலா நல்லா கிளிக் ஆகுது, நல்லா வந்து டெய்லி வின்னிங் வருது, சரிங்களா? நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வரைக்கும் இத்தனை நாளில் ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக மட்டும்தான் வந்து நமக்கு ரிசல்ட் சொதப்பிருக்குமே தவிர மீதி போட்ட அந்த நாலு மாதத்தில் எல்லா நாளுமே நம்ம டூ டி பாஸ் பண்ணியிருப்போம், த்ரீ டி வந்து ஒரு பவர்லேயும் அந்த மாதிரி தான் மிஸ் பண்ணியிருப்போம், சரிங்களா? பவர் அல்லது பாக்ஸில் தான் மிஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இருந்தாலும் இந்த நாலு மாதத்தில் ரெண்டு ஹேட்ரிக் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா இந்த நாலு மாதம் வீடியோவை பாருங்கள். நம்ம ஹேட்ரிக் வின்னிங் கொடுத்தது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு ஃபஸ்ட்லேயே கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு மந்த்தே போட்டோம் இல்லைங்களா? ஒன் மந்தில் போடுறப்பே நான் அந்த மூணு ஹேட்ரிக் இதை எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ அதே மாதிரி நமக்கு மூணு நாள் அமைஞ்சிருக்கு. எப்பயும் வாரத்தில் நமக்கு ஒரு மூணு நாலு த்ரீ டி வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீக்லேயே நமக்கு வந்து போன வீக்கில் அந்த ஜனவரி இருபத்தாறு லீவ்லேருந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக்காக வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா?
ஸோ நிறைய பேர் வந்து இடையில வின் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு இந்த மூணு ஹேட்ரிக்கில் ரெண்டு நாள் வின் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கூட ஒருத்தர் வச்சு வின் பண்ணுன்னு சொன்னார். ஸோ எனக்கு அது ஒரு சந்தோஷம். நம்ம கொடுக்குறது ஒரு த்ரீ டி வந்து ஒருத்தர் போட்டு வின் பண்ணுறாரு அப்படின்னு. ஒரு த்ரீ டி வின் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதை மூணு நாள் தொடர்ந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றது பெரிய விஷயம். அதுக்காக சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எப்படி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று guessing ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயுமே வந்து இப்போ ரெண்டு ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பழைய இந்த ரிசல்ட்டையும் பழைய ரிசல்ட்டு போன வீக் ரிசல்ட்டையும் வச்சு கம்பைன் பண்ணி ஒரு நம்பர் எடுத்து கொடுப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் நம்பர் எடுத்து கொடுத்தேன். அந்த நம்பர் எப்படி எடுக்கிறன்றதுக்கான நேற்று விளக்கங்கள் கொடுத்தேன், சரிங்களா? அந்த விளக்கங்கள் கொடுக்கும்போது இந்த நம்பர் எழுதி நான் தனியாகவே பாக்ஸ் போட்டிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழு ஏழு நாலு. சில பேர் எதை நான் பொய்யா போட்டேன் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணார். மற்றபடி இருக்கிறாங்க ஏழாயிரம் பேர் இருக்காங்க. ஒருத்தர் சொன்னார், அவருக்கு புரியுன்றதுக்காக சொல்கிறேன் பாருங்கள். அது வந்து வீடியோவில் இருக்கிறது அப்படியே இருக்குது. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நேத்திய வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? நேற்று வீடியோவில் போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏழு ஏழு நாலுன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா ஏழு தான் டபுள்ஸ் ஒன்று, ரெண்டு தான் டபுள்ஸ் ஒன்று தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ ஏழு ஏழு நாலுக்கு நாலு ஏழு ஏழு நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு த்ரீ டி அப்படின்றது ஆயிரம் நம்பர் கொண்ட ஒரு பேர், சரிங்களா? ஆயிரம் செட்டு இருக்கும். அதில் ஒரு செட்டு நம்ம எடுத்து கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அது வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ரொம்ப பேசினார், அவர் யாருன்னு தெரியல. ஏ போர்டில் மட்டும் ஒரு நம்பர் கொடுங்க, நான் த்ரீ டி வின் பண்ணிடுவேன்னு சொன்னார், சரிங்களா? ஏ போர்டில் அவருக்காகவே நேற்று நான் இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருந்தேன், பேசியிருந்தேன். தெரியும் நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே பேசியிருந்தேன். டவுட்டாக இருந்தேன்னா நீங்கள் வீடியோ போய் கேட்டுக்கலாம். அவருக்கு மட்டுமேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணேன். ஏ போர்டில் நாலாம் நம்பர் வருதுஜி, நீங்கள் நாலாம் நம்பர் வச்சு நீங்கள் திருடி வின் பண்ணுறீங்க, அதை எடுத்து எனக்கு அனுப்புறீங்க என்ன. ஓடிட்டார், அவ்வளோதான். கேட்டதோடு சரி ஓடிட்டார். கமெண்ட் பண்ணுறதுல எந்த ஒரு யூஸ் இல்லைங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்காங்க, நம்ம கொடுக்குற விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்காங்க, வின்னிங் வாங்கிக்குவாங்க. அதுக்கு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அதேமாதிரி மற்றவங்க அவருக்கு மட்டும்தாங்க இந்த ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர், மற்றவங்க ஏழாம் நம்பர் வச்சு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ அந்த பேர் தான் நமக்கு ஃபுல்லாக இன்றைக்கி வின் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம மேலேயே வந்து ஒரு த்ரீ டி வின் பண்ணிட்டோம், சரிங்களா? நாலு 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 ஏழு ஏழு வின் பண்ணிட்டோம். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் நான் நாலாம் நம்பர் தான் வருன்றதை மார்க் பண்ணி கொடுத்தேன் பாருங்கள், அப்படியே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ நாலாம் நம்பர் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நான் ஏ போர்டில் தான் மென்ஷன் பண்ணேன். நானும் அந்த ஏழு ஏழு நாலு நான் அங்கேயே கொடுத்தேன், டேரெக்டாக அடித்து தூக்கியிருக்கோம், சரிங்களா? நான் அவருக்காகவே கொடுத்துருந்தேன். எனக்கு என்ன கணக்கில் வருதோ அதை எடுத்து கொடுத்துருவேன் நான். உங்களை தான் கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மேட்ச் பண்ண சொல்கிறேன். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாமே ஏழாம் நம்பர் பேட்டர்ன்லேயே கொடுத்துருந்தேங்க, சரிங்களா? ஏழு ஏழு ஒன்று, ஏழு ஏழு ஒன்பது, இந்த ஒன்பது பார்த்தீங்கன்னாலும் பவரில் போச்சு. அதேமாதிரி ஏழு ஏழு ஆறு கொடுத்துருந்தேன், சரிங்களா? இங்கே ஏழு ஏழு நாலு மேலே கொடுத்தேன். நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஸோ இந்த பேட்டர்ன் நிறைய எடுத்து கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் ஒரு செட்டு ஏழு ஏழு போடுங்கன்னு எடுத்து கொடுத்துருந்தேன் நான், சரிங்களா? ஸோ ரொம்ப மாசாக வின் பண்ணியிருக்கோம், மரண மாதம் வின் தான் இது, சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி டபுள் ஹேட்ரிக் கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? எந்த சேனலில் யார் அப்படி கொடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஒரு நாள் நம்ம திருடி வின் பண்ணிட்டோமே அவங்கள பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவோம். நம்ம மூணு நாளாக தொடர்ந்து வின் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் வந்து கொஞ்சம் மிஷின் நம்பர் கொஞ்சம் லேட்டாக கிடைக்குது, உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க, சரிங்களா? ஸோ நான் வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணுறேன் நான், சரிங்களா? இது வந்து வாட்ஸ்அப் நம்பருங்க, சரிங்களா? இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால்லாம் பண்ண வேணாம், சரிங்களா? ஜஸ்ட்டு ஹாய்னு போடுங்க. ஏன்னா நாளைக்கு நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கேன். கொஞ்சம் மிஷின் நம்பர் இன்னும் கொஞ்சம் வாட்ஸ்அப் சேனலில் போட்டுடுறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகிறதுக்கான ஒரு முயற்சி, சரிங்களா? இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், சரிங்களா? So nine three four five double eight five one zero zero seven, சரிங்களா? தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி அஞ்சு எண்பத்தி எட்டு ஐம்பத்தொன்று ஜீரோ ஏழு, இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பர் நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்து கொஞ்சம் குயிக்காக கொடுக்கணும் அப்படின்றதுனால இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி, இது அவரோட நம்பர் தான், சரிங்களா? என்னோடய ஃப்ரெண்டோட நம்பர் தான். ஸோ அவரோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நானே guessing எடுத்து நானே அதை டைப் பண்ணி இது பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இழுக்குது, சரிங்களா? நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நான் மிஷின் நம்பர் ரெண்டரைக்கு வந்தால் கொஞ்சம் டைம் இதாகும், அதேமாதிரி ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா கால்குலேஷன் போகிறேன், எனக்கு அந்த அளவுக்கு கால்குலேஷன் போடணும் நான், சரிங்களா? போடணும். ஸோ அப்படி நான் கால்குலேஷன் போட போட அவர் எடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதுக்காக வந்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாற்பதுக்கே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டு ஐம்பதுக்குள்ளார கேட்டிங்க, நான் ரெண்டு ஐம்பதுக்கு பக்கமாக தான் கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பத்தி ஒன்று, வேறு நிறைய குரூப் இது பண்ணதுனால ரெண்டு அந்த மாதிரி டைம் போகுது. ஸோ இதனால் நான் வாட்ஸ்அப் நம்பர் எதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலி இது ஒரு பெய்ட் குரூப் மாதிரி இது பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ மந்த்லி நீங்கள் ஒரு இரநூறுவா கட்டி இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், விருப்பம் உள்ளவர்கள் மட்டும். மற்றபடி நம்ம ரெகுலராக போடுற வீடியோவோ நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ரெண்டு ஐம்பதுக்கு மேலே வர அந்த மிஷின் நம்பர் guessing எல்லாமே வரும். உங்களுக்கு அதுக்கு முன்னாடி மிஷின் நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடி மிஷின் நம்பர் guessing வேணும். ரெண்டாவது ஒன்று, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோவில் ஒரு பத்து நம்பர் கொடுத்துருப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நம்பர், வீடியோவில் இருக்கிற அஞ்சு நம்பர் ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் நம்ம எடுத்து போடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஒரு பத்து நம்பர் கொடுப்போம். இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஒரு மூணு டு நாலு நம்பர், சரிங்களா? மூணு நம்பர் தான், ஒரு மூணு நம்பர் அப்படியே சிங்கிள் ஷாட்டாக எடுத்து கொடுக்குறோம். இப்போலாம் சிங்கிள் ஷாட் நம்ம கொடுக்குறது வருது. ஸோ அந்த ஒரு முயற்சியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நம்பர் மூணு நம்பர் ஒரு கன்ஃபார்மாக இதுதான் இன்றைக்கி இப்போ இறங்குது, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம கன்ஃபார்மாக வருது அப்படின்றத வந்து நம்ம மென்ஷன் பண்ணி அதை வந்து செட்டு கம்மியாக, சரிங்களா? ஒரு நாலு நம் மூணு டு நாலு நம்பர், ஒரு த்ரீ டியாக இருக்கட்டும், ஒரு ஆல் போர்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி தான் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணுற ஐடியா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு பண்ணியிருக்கேன், அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஜா மாதத்துக்கு, அதாவது மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா இரநூறுவா தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இரநூறுவா நீங்கள் பே பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒரு டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிடைக்கும். அந்த ரெண்டு ஐம்பதுக்கு முன்னாடினா ரெண்டு நாற்பதுக்கே கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணுறோம். ரெண்டு நாற்பது ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு பெனிஃபிட் என்னென்னா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? மிஷின் நம்பர் கொஞ்சம் மிஷின் நம்பர் guessing கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பத்து பாஞ்சு நம்பரில் அதை கொஞ்சம் கம்பேர் பண்ணி, புரியுதுங்களா? அதனால தான் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து எப்படி கம்பேர் பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அவர் வந்து கம்பேர் பண்ணி இருக்கிற ஒரு பத்து நம்பரில் ஒரு மூணு நம்பரோ ஒரு நாலு நம்பரோ த்ரீ டி ஒரு ஆல் போர்டு அந்த மாதிரி எடுத்து, ஒரு ஆல் போர்டு அப்படின்னா ஏபிபிசியில் ஒரு மூணு நம்பர், ஆல் போர்டில் ஒரு நம்பரில் ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் போர்ட் பண்ணுறதுக்காக தான் சி போர்டில் இதுதான் இன்றைக்கி வருதுன்னா அதை வச்சுக்கிற மாதிரி சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுக்குறதுக்காக தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்.
யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வந்து அந்த குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏ போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டு ஒன்பது அஞ்சு நாலு, பி போர்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று அஞ்சு ஏழு நாலு, சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மூணு ஒன்று நாலு அஞ்சு. இதை நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன், பல ட்ரிப் சொல்லியிருக்கேன். நிறைய நம்பர் இருக்குன்னு இது பண்ணாதீங்க. இதிலேருந்து நான் இங்கே நம்பர் குறைச்சிருக்கேன். இதிலேருந்து திரும்பவும் வந்து நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்புறம் கம்பேர் பண்ணி ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரு போர்டுக்கு எடுத்து கொடுக்குற மாதிரி பிளானில் தான் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஃபைனல் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்று ஆறு ரெண்டு சப்போர்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர், பி போர்டில் மூணு ஒன்று அஞ்சு ஏழாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு, அந்த சி போர்டு அப்படி எழுதிருக்கேன் எட்டு ஆறு மூணு ஒன்று நாலு அஞ்சு. ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஜீரோ ரெண்டு ஒன்பது சப்போர்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதுவும் நம்ம சார்ட்டில் வந்து மேட்ச் ஆனது பார்த்தீங்கன்னா எட்டு மூணு ஆறு. சரிங்களா? எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதை தான் நமக்கு கொடுத்துருக்கோம், ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்கோம். சி போர்டு ஃபைனல் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் மூணு ஒன்று நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசி பார்த்தீங்கன்னா பதினாறு எண்பத்தி மூணு ஐம்பத்தெட்டு பத்து இருபத்தி ஒன்று எண்பத்தி நாலு. சரிங்களா? எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு டபுள்ஸ் கொடுத்துருக்கேன், எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன். முடிஞ்சால் ஒரு மூணு மூணு டபுள்ஸும் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ அதை பார்த்துக்கோங்க நீங்கள். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ மூணு நாலுன்னு கொடுத்துருக்கோம். ரெண்டுமே டூ இன் ஒன்னில் ரெண்டு நம்பருமே இறங்குற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? டூ இன் ஒன்னில் ரெண்டு நம்பருமே இறங்குற மாதிரி தான் இருக்குது. நான் ஒரு மூணாம் நம்பர் கண்டிப்பாக நாளைக்கு இருக்குன்றதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் டைம் நம்ம வாட்ஸ்அப் குரூப் பற்றி பேச்சு கொஞ்சம் டைம் இழுத்துருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏ போர்டில் நான் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒரு ஆறாம் நம்பர், அடுத்து விட்டால் ஒரு அஞ்சாம் நம்பர் போகிறேன். இதில் ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? நாளைக்கு ஒன்று எட்டு இல்லாமல் கேம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு என்ன ஒன்றாம் நம்பர் நான் போகிறேன். ஸோ அடுத்தபடியாக நான் போகிற நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அஞ்சாம் நம்பர் பார்த்துக்கோங்க, சப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன். பி போர்டில் இந்த மூணு நம்பருமே நம்ம போவோம் எப்பயுமே. ஏன்னா பி போர்டு மேட்ச் பண்ணால் தான் நம்ம எல்லாம் மேட்ச் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப நாள் பெண்டிங் இருக்குது, ஏழு அடிச்சு. ஸோ எட்டாம் நம்பர் வந்து நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? எங்கள் guessing அப்படி தான் மேட்ச் ஆயிருக்கு. ஒன்று எட்டு ரொம்ப மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் அந்த பேட்டர்ன் பூரா நான் சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் எனக்கு வந்திருக்கு, கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ மூணு நம்பர் கொடுத்துட்டேன். ஸோ நாலாவது ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன். அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒரு ரிப்பீட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நாலாம் நம்பர் வந்து எல்லா போர்ட்லேயுமே ரிப்பீட் கொடுத்துருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நாலாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏ போர்டில் தான் கொஞ்சம் அதிகப்படியான வாய்ப்பு தெரியுது. சரிங்களா? ஏ போர்டில் தான் தெரியுது. இருந்தாலும் நான் சி போர்டில் கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணி எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இல்லைனா மிஸ் நம்பர் வந்தப்புறம் இது ஒன்று நம்ம சொல்கிறேன் நான் என்னான்ட்டு. சரிங்களா? ஸோ இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிசி பார்த்தலாம். ஸோ தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ஒன்று எட்டு பதினெட்டு எண்பத்தொன்று இந்த பேர் தான் சொல்லியிருந்தேன். அதை மேலே நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். நான் அந்த ஷார்ட்கட்டில் ஐம்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ பாருங்கள், திரும்பவும் வருது. போன வாரம் ஜீரோ ஜீரோ ஒன்று அந்த மாதிரி வந்துச்சு. மிஸ் நம்பரில் சி ட்ரா நம்பரில் நானூறு வருது. ஆனால் ஜீரோ ஜீரோ ஒரு பேர் ப்ளே பண்ணுங்கள். அடுத்த இம்பார்ட்டன்ட்னா இந்த இது நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு, சரிங்களா? ஸோ தொண்ணூற்றேழு நாற்பத்தேழு ஐம்பத்தி மூணு எண்பத்தொம்போது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு சின்ன ஒரு இது கொடுக்குறேன். ஸோ இந்த ஒரு பேரும் இந்த ஒரு பேரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மிஸ் நம்பரில் வந்துருச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ சிக்ஸ் டி நம்பர் வரது ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். இரநூத்தறுபத்தி ரெண்டு எட்நூற்றி பதினஞ்சு, சரிங்களா? இதை ஆல்ட்ரு பண்ணி தான் ஐநூற்றி எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கேன். நானூற்றி நாற்பத்தெட்டு நானூற்றி அறுபத்தேழு, சரிங்க. நானூற்றி அறுபத்தேழு இதை பவர் எடுத்து நூற்றி நாற்பத்தேழு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி எழுநூற்றம்பத்தஞ்சு ஆறுநூற்றி ஒன்று, சரிங்களா? இதை வந்து நான் நானூறுன்னு கொடுத்துருக்கேன். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி நாலு, சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதேமாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்துக்கோங்க, பிசியில் அது போட்டுருங்க இருபத்தி மூணு. அதேமாதிரி எட்டு ஒன்பது ஒன்பது, சரிங்களா? எட்டு ஒன்பது ஒன்பது பார்த்துக்கோங்க. இன்னொரு நம்பர் பார்க்கணுன்னா ஓ எட்டு எட்டு ஒன்பது, சரிங்களா? இன்னொரு நம்பர் பார்க்கணும் அப்படின்னா எட்டு எட்டு ஒன்பது, அப்படியே எட்டு டபுள், சரிங்களா? எட்டு எட்டு ஒன்பது அந்த மாதிரி ஒரு பேர், சரிங்களா? அதனால தான் எட்டு ஒன்பது அங்கே கொடுத்துருப்பேன் நான், எட்டு ஒன்று எட்டு ஒன்பது கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. அதேமாதிரி மூணு ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று நாற்பத்தி நாலு, சரிங்களா? நூற்றி நாற்பத்தி நாலு அதை வந்து எழுநூற்றி நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுன்னு ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி வருது, சரிங்களா? ஃபேன்சி நம்பர் ஃபோர் டி அது. ஸோ அறுநூற்றி தொண்ணூத்தாறு இதுக்கு வந்து நாலாம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணியிருக்கோம் ஒம்போதுக்கு, சரிங்களா? நானூற்றி அறுபத்தி நாலு. ஸோ அந்த ஆறு நாலு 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 பேட்டர்ன். அதேமாதிரி அறுபத்தெட்டு எண்பத்தொன்று ஆறு எட்நூற்றி எண்பத்தி ஒன்று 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 எட்டு அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். அதேமாரி ஏழு எட்நூற்றி இருபத்தி மூணு அந்த இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி மூணுலாம் பார்த்துக்கோங்க வருது. அதனால் இருபத்தி மூணு பிசியாவது ப்ளே பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் மீண்டும் சொல்லிக்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ போர்டு உங்களுக்கு நான் திரும்பவும் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் ஃபைனல் பண்ணி சொல்கிறேன். நான் அந்த மேலே ட்ரிக்ஸ் எடுத்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது என்னுடைய என் ஃப்ரெண்டோட வாட்ஸ்அப் நம்பர் இது. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பர் என்ன பர்பஸ்க்காக கொடுக்குறேன்னா, எல்லோரும் வாட்ஸ்அப் நம்பர் கேட்குறீங்கன்ற ஒரு விஷயத்துக்காக கொடுத்துருக்கேன். ஸோ ரெண்டாவது ஒன்று, இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது என்ன பெனிஃபிட்? இப்போ இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி வந்து ஒரு இரநூறுவா தான் செலவு பண்ண போகிறீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம டெய்லியும் ஒரு முந்நூறுரூவாய்க்கு எல்லாரும் ஒரு லிமிடெட் ப்ளே யார் யாரோ அவங்க கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி விளையாடுவாங்க. குறைஞ்சது ஒரு இரநூறுவாய்க்கு தான் ஒரு நாளைக்கு விளையாடுறீங்க அப்படின்னா அது வின்னிங் நமக்கு வரணும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ நம்ம அதிகமான நம்பர் கொடுத்தா நீங்கள் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்பர் ரொம்ப குறைச்சி தரதுக்காக இதை முயற்சி பண்ணுறோம். ரெண்டாவது ஒன்று, மிஸ் நம்பர் guessing வந்து ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு மேலே போய்ட்டு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு தெரியுது. அதனால் வந்து ஸோ ஒரு டிக்கெட் பை பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக போயிருன்றதுனால அந்த மிஸ்ஸிங் நம்பருக்கு முன்னாடியே guessing கொடுக்கறதுக்காக நான் ஆரம்பித்த வாட்ஸ்அப் குரூப் தான் இது, சரிங்களா? ரெண்டாவது ஒன்று, நம்பர்ஸ் வந்து நம்ம guessing வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸில் கொடுக்குறது, ஹிட் ஆகிற மாதிரி தான் கொடுப்போம். அது போட்டிங்கன்னா நீங்கள் வின் பண்ணிடலான்ற கண்டிஷனில் தான் நம்ம நம்பர் எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ ஒரு ரெண்டு நாள் நம்ம பார்க்கலாம், அப்படி தான் கொடுக்குறேன் நான். இப்போ எடுத்து கொடுக்குறதுல வின்னிங் வந்துட்டுருக்கு, அதில் நமக்கு தெரியும் இந்த நம்பர் தான்றதை நான் உங்களுக்கு வந்து ஃபைனல் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கேன். நம்பர் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், சரிங்களா? ரெண்டு செட்டு மூணு செட்டு கொடுத்துட்டு இது பண்ணுறதுக்காகவும் டைமிங் முன்னாடி கொடுக்குறதுக்காகவும் தான் இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எதுவும் கம்பல்லாம் கிடையாது. நம்ம ரெகுலராக போடுற மாதிரி வீடியோ வரும். வாட்ஸ்அப் சேனலில் ரெண்டு ஐம்பதுக்கு மேலே நம்ம அந்த guessing வரும். அதுக்கு முன்னாடி வேணும், எனக்கு இன்னும் அந்த கம்பேர் பண்ண தெரியல, சரிங்களா, மிஷின் நம்பர் இதையும் கம்பேர் பண்ண முடியல, நிறைய நம்பர் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அதுக்காக தான் ஃப்ரெண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவரே வந்து உங்களுக்கு அதை மேட்ச் பண்ணி எடுத்து கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். வாட்ஸ்அப் குரூப்பில் சேர விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பல்சன்லாம் கிடையாது, விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்றபடி நம்ம நார்மலாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நார்மலாக நீங்கள் வீடியோ பார்த்துருங்க. அப்புறம் நான் கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பர் guessing ரெண்டு ஐம்பதுக்கு மேலே கொடுப்பேன். அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி இது பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு குரூப், சரிங்களா? அதை பயன்படுத்திக்கோங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ அது வந்து ஒரு பெய்டு, ஒரு சும்மா இது பண்ணுறதுக்காக ஒரு பெய்ட் பண்ணியிருக்கோம். பெய்டுனா நம்ம ஐநூறு கொடுங்க ஆயிரம் கொடுங்க கேட்கல, ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் பர் மந்த், ஒரு மாதத்துக்கு இரநூறுவா தான், சரிங்களா? அதை பார்த்து விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம ட்ரிக்ஸ் சொல்லிடலாம், சரிங்களா? இங்கே ட்ரிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நாலு ஏழு ஏழுன்னு இருக்குது, சரிங்களா? நாலு ஏழு ஏழுன்னு இருக்குது. இங்கே வந்து ஒன்று மூணு ஏழுன்னு இருக்குது, சரிங்களா? இப்போ இதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு ஒன்று இதெல்லாம் ஒரே பேட்டர்னில் தான் வரும், சரிங்களா? நாலு ஒன்று ஒரே பேட்டர்னில் வரும். ஸோ அடுத்ததாக இறங்குனா ஒரு ஆறு ஒன்பது அப்படி வரலாம், சரிங்களா? இந்த நம்பருக்கு அடுத்த நம்பர். அதேமாதிரி ஏழு ஏழாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டாக இருக்கட்டும், இதுவும் ஒரே பேட்டர்ன் தான் நமக்கு, சரிங்களா? ஏழு ஏழாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டாக இருக்கட்டும், ஒரே பேட்டர்ன் தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழுக்கு ஒரு ரெண்டு, சரிங்களா? ஒரு ஏழுக்கு ஒரு ரெண்டு, இந்த மூணு அப்படியே திருப்பலாம். ஸோ அதனால தான் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பருங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு ரீசன் அதுதான். ஸோ அடுத்தது நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மீண்டும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம், இல்லைன்னா ரெண்டு ஏழுக்கு அதனுடைய கட் நம்பர் ரெண்டு நாலு வரலாம். ஸோ அதனால தான் இந்த ஆறு நாலு நாலு பேட்டர்ன் நம்ம போயிருந்தோம். ஸோ அதை தான் நம்ம இம்பார்ட்டன்ஸாக இங்கே பேசியிருந்தோம், சரிங்களா? ஸோ இங்கே அதை தான் இங்கே பேசியிருக்கோம், புரியுங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆறு நாலு நாலு ஒன்று நாலு நாலு இது இப்படி கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நாலு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதுக்காக தான் அந்த அளவு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். எனக்கு கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு, சரிங்களா? இந்த நம்பர் வந்து கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு, எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தபடியாக இன்னொன்று போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர் இந்த அந்த ரிசல்ட்டை கம்பேர் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னொன்று போகணும்னா இந்த ஆறு ஒன்பதை நீங்கள் வச்சுக்கோங்க ஒரு போர்டு, சரிங்களா? ஏ போர்டில் தான் வரும், சரிங்களா? அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஏ போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம் ஒன்று ஆறு தான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதோட ஒரு ஒன்பதாம் நம்பர் சேருது, சரிங்களா? ஒன்று ஆறு இப்படி தான் நீங்கள் கம்பேர் பண்ண சொல்கிறேன், இப்படி போட்டுக்கோங்க. ஸோ நம்ம நாலு நாலு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை நான் ஃபைனல் பண்ணி இங்கே உங்களுக்கு நான் எழுதி கொடுக்குறேன். நான் நான் கொடுத்த ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஆறு நாலு நாலுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ அதை விட்டால் நமக்கு ஆறு ரெண்டு ரெண்டுன்னு வரலாம். இதையும் தாண்டினா நமக்கு வந்து இந்த பேட்டர்ன் தாங்க வரும். ஒன்று ஒன்று எட்டோ அல்லது எட்டு எட்டு ஒன்பதோ இப்படி தாங்க வரணும். ஸோ இந்த ரிசல்ட் பழைய ரிசல்ட்டை வச்சு நம்ம சிங்கிள் ஷாட் கொடுக்குற நம்பர்ஸ் இதுதான், சரிங்களா? பார்த்துக்கோங்க. இந்த நம்பரும் நம்ம மிஸ் நம்பர் கொடுக்குற நம்பர் எந்த நம்பர் வருதோ அதை மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் போகலாம், சரிங்களா? எக்ஸ்ட்ரா நான் போன நம்பர் பார்த்தீங்கன்னா நாலுக்கு பதிலாக ரெண்டு கொடுத்துருக்கேன். அப்படியே டேரக்ட் பவர் எடுத்து கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த ஒன்று எட்டு எட்டு ஒன்று அதான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆல் அதில் ஆல் போர்டில் போட்டிங்க, அந்த நம்பர் ஆல் போர்டில் ஏதாவது மேட்ச் பண்ணுறீங்க, ஆல் நாள் மேட்ச் பண்ணுறீங்க, இது வேண்டாம், இதை விட்டுட்டு இதை போடுங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப கம்மியாக ப்ளே பண்ண முடியும். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கால்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு ஹைன்னு போடுங்க, என்ன ஏதுன்னு பேசுவார், அவரே சொல்லுவார் உங்களுக்கு. ஸோ டீட்டெயில் கேட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கொஞ்சம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் கேட்டிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிங்க, கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.